தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். 28 செப்டம்பர் 2025 ஞாயிற்றுக்கிழமை சரியாக மாலை 4 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையில் வெப்பச்சலன இடிமழையானது தீவிரம் குறைந்து காணப்படுகின்ற வேளையில் வட மாவட்டங்களில் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு இருக்கக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழைப்பொழிவு அவ்வப்பொழுது ஆங்காங்கே பொழியக்கூட வாய்ப்பு இருக்கும். இது எதன் காரணமாக அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நிகழ்வானது வடமேற்கு திசையாக நோக்கி நகரும் பொழுது நமக்கு காற்றின் வேகமும் சற்று அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். மேற்கு காற்றின் வேகம் அவ்வப்பொழுது இந்த மேற்கு காற்று கிழக்கு காற்றை சந்திப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில் அமையப்பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். இது நம்ம கடந்த கால அறிக்கையில் பார்த்திருந்தால் நமக்கு தெரியும். அதாவது மாத இறுதி நாட்களில் மழைப்பொழிவின் தீவிரம் பரப்பு குறைந்து காணப்படும் குறிப்பாக அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்போம். அதன் அடிப்படையில் நேற்றைக்கு பார்க்கும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் சரி, உட்புற தமிழகம் எடுத்துக்கொண்டால் ஆங்காங்கே வட மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் லேசானது முதல் மிதமான மழை ஆங்காங்கே ஒரு இடங்களில் பதிவாகி இருக்கிறதுன்னு சொல்லலாம். குறிப்பாக புதுச்சேரிக்கு வடக்கே உள்ள பகுதிகளிலும் சரி, டெல்டாவின் பகுதிகள்னு எடுத்துக்கொண்டால் பெரிதளவுக்கு இல்லாமல் ஓரிரு இடங்களில் தென் கடலோரத்தை ஒட்டிய டெல்டாவின் தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதியில் மட்டும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு அமைந்துள்ளது. அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் எடுத்துக்கொண்டால் ஈரோடு, நீலகிரி போன்ற மாவட்டங்களிலும் சரி, கோவையின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு, கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதிகளான தேனி, திண்டுக்கல் போன்ற பகுதிகளில் ஓரிரு இடங்கள்லையும் மழைப்பொழிவு, தேனி மாவட்டம் திண்டுக்கல் இல்லை தேனி மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் தென்மேற்கு தொடர்ச்சி பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு அமைந்துள்ளது. இதன் அடிப்படையில் அதிகபட்ச மழைப்பொழிவுன்னு பார்க்கும்போது கோவை மாவட்டத்தின் சின்னக்கல்லாறு 36 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. அதற்கு முந்தைய தினத்தில் கொஞ்சம் தீவிரம் சற்று அதிகமாக மழைப்பொழிவு இருந்திருக்கும். ஏன்னா அப்போ தான் நிகழ்வு வந்து நேற்றெல்லாம் பார்க்கும்பொழுது மத்திய இந்திய தரைப்பகுதியில் இருந்துச்சு. நேற்றெல்லாம் நான் அறிக்கை வழங்க இயலவில்லை. ஆனால் மத்திய இந்திய தரைப்பகுதியில் நிலை வந்த நிலையில் மழைப்பொழிவாக அந்த கரை ஏறும் பொழுது நமக்கு வந்து அதற்கான ஏற்ற சூழ்நிலையாக மழைப்பொழிவு கேரள பகுதிகளில் பெய்யக்கூடிய ஒரு மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் மேற்கு பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுத்ததுன்னு சொல்லலாம். இப்போது தற்பொழுது இந்த நிகழ்வானது எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு கிட்டத்தட்ட கோவா, மும்பை, மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற பகுதிகளுக்கு ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் மழைப்பொழிவாக தற்பொழுது கொடுத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. படிப்படியாக இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து சோமாலிய கடற்கரையை நோக்கி, அதாவது ஓமன் நாட்டை நோக்கி நகரும் பட்சத்தில் அது தீவிரமாக அரபிக்கடல் பகுதிகளில் நிலை வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே வேளையில் நமக்கு அதே சூழ்நிலையில் பிலிப்பைன்ஸ் நாட்டை கரை கடந்து நமக்கு லாவோஸ் வழியாக, மியான்மர் வழியாக நமக்கு ஒரு நிகழ்வு, தீவிர நிகழ்வு வரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அது வரக்கூடிய நிகழ்வு வங்கக்கடலில் ஏற்படக்கூடிய போகிறது ஒரு வளிமண்டல சுழற்சி கூட இணைய பெற்று வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு தீவிரமடைந்து குறிப்பாக ஒடிசா கரையை மையமாக அமையப்பெற்று அது மேற்கு நோக்கி உள்ளே வடமேற்காக அமையப்பெறும் பட்சத்தில் நமக்கு ஒரு மழைப்பொழிவின் தீவிரம் சற்று இந்த மாத இறுதி நாட்கள், அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், செப்டம்பர் இறுதி நாட்கள் முதல் அக்டோபர் முதல் வார பகுதிகளில் தீவிரம் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு ஏற்றம் கொடுக்கும் வரை நமக்கு காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுகின்ற சூழ்நிலையாக இருக்கும். அவ்வப்பொழுது ஆங்காங்கே அதற்கேற்பாப்புல காற்றின் திசைவேக மாறுபாட்டின் காரணமாக நமக்கு மழைப்பொழிவு ஒரு இடங்கள் அமையப்பெறும் அப்படின்றதான் நம்ம நிதர்சனமான ஒரு அறிக்கைன்னு சொல்லலாம். இதன் அடிப்படையில் நமக்கு இன்றைக்கு பார்க்கும்பொழுது வானிலை அமைப்பு ஒரு ஆந்திர எல்லையோர பகுதிகளான பகுதிகளும் வட கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளுக்கு இன்றைக்கு ஒரு மழை வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் அது அவ்வப்பொழுது தொடரக்கூடிய ஒரு மழைப்பொழிவு ஓரிரு நாட்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். பெருமளவுக்கு மழைப்பொழிவு, அதாவது ஒரு சில இடங்களில் மரங்களால் குருவிக்க அமைப்பாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு மழைப்பொழிவு ஏற்படும். மெல்ல நகரும் காற்றாக இருக்கும் பொழுது மேற்கு காற்று. இப்போது அறவே காற்று உள்ளீடு இல்லாத காரணத்தால் இன்றைக்கு பெருமளவுக்கு மழைப்பொழிவு இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லை. உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள்லையும் இல்லை, நள்ளிரவு அதிகாலை வேளையில் கடலோர பகுதிகள், வடகடலோரத்தின் ஒட்டிய பகுதிகள், சென்னை, திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான ஒரு மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. பெருமழைக்கு வாய்ப்பு இல்லை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு நேற்றைய பரப்பை விட இன்று கூடுதல் பரப்பில் ஒரு சில இடங்களில் மழை பொழிவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அதாவது இந்த இப்போ அறிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு வேலைக்கு முன்பாகவே அமையப்பெற்றிருக்கும் வாய்ப்பு இருக்கும். இன்னும் வரக்கூடிய மணி நேரங்கள் ஒரு சில மணி நேரங்கள் அமைந்தாலும் படிப்படியாக அதன் தீவிரம் சற்று குறைந்து காணப்பட்டாலும் மீண்டும் ஒன்று, அதாவது நம்ம 4-5 தேதிகளுக்கு பிறகாக தீவிரம் அடையும் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை ஒரு இரு நாட்கள் முன்னதாகவே கூட அமையப்பெறும். ஏன்னா இந்த நிகழ்வு எந்த அளவுக்கு தீவிரம் அடைந்து உள்ளே நோக்கி செல்ல போகக்கூடிய ஒரு தருணம் இருக்கும் பொழுது அவ்வப்பொழுது நமக்கு வந்து தெற்கு ஆந்திர கரையோரத்தை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சியாக இருக்கக்கூடிய ஒரு பட்சத்தில் நமக்கு வடமேற்கு காற்று வருகை வந்து உள்ளீடு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஸோ அப்பொழுது நமக்கு வந்து பார்க்கும்பொழுது டெல்டா முதல் வடகடலோரத்தை ஒட்டிய கடலோர பகுதிகளுக்கும் சரி, அதனை ஒட்டியுள்ள உட்புற மாவட்டங்களிலையும் ஆங்காங்கே ஒரு வலுவான மழைப்பொழிவு அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் அடுத்தடுத்த நாட்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவின் தீவிரம் சற்று அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இது வந்து 2, 3, 4 தேதிகள் 5 தேதிகளுக்கு பிறகு அவ்வப்பொழுது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுக்கும். 4-5 தேதிகளுக்கு குறிப்பாக 2ஆம் தேதி 3ஆம் தேதி வாக்கில் ஒரு கனமழைக்கு வாய்ப்பும் இருக்கிறது. இது வந்து அடுத்தடுத்த நாட்கள் இன்னும் இப்போ இன்றைக்கி தேதி வந்து பார்க்கும்பொழுது 28ன்னும் போது இன்னும் நமக்கு வந்து ஒரு ஏறத்தாழ ஒரு 6 நாட்கள் இன்பிட்வீனில் இருக்குது. ஸோ அப்போது இது அப்போது அந்த நிகழ்வு எந்த மாதிரி ஏற்பட போகும் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி பட்சத்தில் நம்ம சொல்லும் பொழுது அந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர்ந்து கரையோரத்தை ஒட்டிய பகுதிகளில் அடையும் பொழுது விசாகப்பட்டினத்தை கரை அருகே அது சற்று மீண்டும் தீவிரமாக அமையப்பெறும் பட்சத்தில் நமக்கு மழைப்பொழிவு ஏற்படும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இது வடமேற்கு காற்றின் உள்ளீடின் காரணமாக நமக்கு மழைப்பொழிவு அவ்வப்பொழுது அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. இப்போ இந்த நிகழ்வு இந்த மாதிரி மழைப்பொழிவை கொடுக்கும் அதே வேளையில் அக்டோபர் வாரம் இரண்டாவது வார பகுதிகளில் தாய்லாந்து வளைகுடா பகுதிகளில் சரி, தெற்கு அந்தமானை ஒட்டிய பகுதிகளிலையும் அங்கே ஒரு வளிமண்டல சுழற்சிகள் உருவாவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. இதன் காரணமாக தற்பொழுதே வடகிழக்கு பருவக்காற்றின் ஆயத்தம் ஏற்பட ஆரம்பித்திருக்குதுன்னு சொல்லலாம். அங்கே அதாவது குறிப்பிட்டு சொல்லணும், தென் சீன கடல் பகுதிகளுக்கு அங்கங்கே அப்படின்ற மாதிரி தீவிரப்படுத்துகின்ற இந்த நிகழ்வுகள், பிலிப்பைன்ஸ் கரை அருகே தீவிரப்படுத்துகின்ற இந்த நிகழ்வுகள், அந்த காற்றின் வேகத்தை எல்லாம் படிப்படியாக மெல்ல மெல்ல இந்த உள்ளே செல்லும் நிகழ்வு, மத்திய இந்திய தரைப்பகுதிகளுக்கு செல்லக்கூடிய இந்த நிகழ்வும் காற்றின் அவ்வப்பொழுது திசை மாறுபாடு ஏற்பட்டு வடகிழக்கு பருவமழையின் துவக்கமும் மூன்றாவது வார பகுதிகளில் கண்டிப்பாக நமக்கு வலுவாக வீசக்கூடிய ஒரு காற்றாக இருக்கும். அப்பொழுது நிகழ்வுகள் ஏற்பட்டு நமக்கு வடகிழக்கு பருவமழையின் துவக்கத்தையும் இதனோடு இணைய பெற்று ஏற்படுவதற்கும் ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. வானிலையில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் நம்ம உடனுக்குடன் அறிவிக்கின்றோம் என்று நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய ஒன்று. இப்போது இது இனி வரும் நாட்களில் ஒரு வெப்பச்சலன இடிமழையானது குறைந்த பரப்பில் இருந்தாலும் வரக்கூடிய நாட்கள், அதாவது அக்டோபரின் முதல் வார பிற்பகுதிகளிலிருந்து நமக்கு வந்து ஒரு மழைப்பொழிவு, வலுவான மழைப்பொழிவாக அமையம் பெறும் வாய்ப்பு இருக்கிறது. ஆங்காங்கே வானிலையில் ஏதோ ஒரு மாற்றங்கள் இருந்தால் அறிவிக்கிறேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.